வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பிரதோஷ விழா ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா கீழ்விசாரம் முந்திரித்தோப்பு பகுதியில் சிவன்மலை அமைந்துள்ளது. அருள்மிகு மங்களாம்பிகை சமேத அருள்மிகு பசுபதிநாதீஸ்வரர் ஆலயத்தில் இன்று பிரதோஷ விழாவை முன்னிட்டு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, பின்பு மகா அலங்காரம் நடந்து முடிந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து பூ அலங்காரத்தில் கோயில் உள் பகுதியிலேயே மூன்று முறை திருவீதி உலா நடைபெற்று பின்பு பக்தர்களுக்கு பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இந்த சிவன் ஆலயத்தில் பிரதோஷ நாளை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலிருந்து, குறிப்பாக கீழ் விசாரத்திலிருந்து பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த அற்புதமான விழாவை கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர் மற்றும் இளைஞர்கள் இந்த பிரதோஷ நாளில் ஒவ்வொரு பிரதோஷம் அன்றும் சிவன்மலைக்கு சென்று சிறப்பு வழிபாடுகள் செய்து வருகை புரிகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானத்தை வழங்கி சிறப்பித்து வருகிறார்கள். அதேபோல் இந்த மாதமும் பிரதோஷ நாளை முன்னிட்டு அருள்மிகு மங்களாம்பிகை சமேத அருள்மிகு பசுபதிநாதீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது. பக்தி செய்திக்காக கீழ் விசாரம் முந்திரித்தோப்பு பகுதியில் சிவன்மலை சிவன் ஆலயத்திலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.